ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹோட்டலில் நல்லா குண்டு குண்டாக சாஃப்டாக மெதுவடை இருக்கும். அதை நம்ம வீட்டில் எப்படி செய்யலாம் சோடாப்பு இல்லாமல்னு பார்க்கலாம். நான் கருப்பு உளுந்து தாங்க ஊற வச்சுருக்கேன். காப்படி ஊற வச்சுருக்கேங்க. உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு ஊற வச்சுக்கோங்க. இந்த உளுந்துலாம் சில பேர் யூஸ் பண்ண மாட்டீங்க. இப்போ பிகினர்ஸ்க்கெலாம் இதை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்பீங்க. அவங்களுக்காக தான் இதை நான் காமிச்சிருக்கேன். இதை மாதிரி 2-3 தண்ணி விட்டு நீங்கள் கழுவி ஊற்றுனீங்கன்னா அது தோல் போயிடுங்க. எந்த அளவுக்கு கழுவி வெள்ளையாக வந்திருக்கு பாருங்கள். 1-2 தோல் இருந்தால் பிரச்சனை இல்லை. இதை தண்ணியை வடிகட்டி நம்ம கிரைண்டரில் சேர்த்துடலாம். தண்ணி இல்லாமல் அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பஃப்னு வர அளவுக்கு நம்ம அரைச்சிக்கிட்டோம்னா போதும். ரொம்ப மாவு ஓட விட்டுறக்கூடாதுங்க. இதுக்கு நான் ஒரு கையளவு, ஒரு சேரன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த அளவுக்கு புழுங்கல் அரிசி ஊற வச்சுருக்கேன். அதையும் அதில் சேர்த்துடலாம். இதில் நான் உப்பு போட மறந்துட்டேன். நீங்கள் அரைக்கக்குள்ளேயே உப்பு போட்டுக்குங்க. இது நம்ம அரைச்ச அரிசி மாவை சேர்த்துருக்கேன். அதில் தூளாக கட் பண்ண, நல்லா பொடுசாக கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்து சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசையக்கூடாதுங்க. இப்படி ஏந்தி ஏந்தி தான் அதை நம்ம மிக்ஸ் பண்ணணும். தண்ணியை தொட்டுக்கிட்டு நல்லா உருண்டையாக அதை உருட்டிக்கோங்க கையாலேயே. அதுக்கப்புறம் கட்டவரில் வச்சு ஒரு ஓட்டை போடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதில் நம்ம வடையை தட்டி போட்டுடலாங்க. இதை மாதிரி உருட்டி நம்ம கட்டவரலால் ஒரு ஓட்டை போட்டு அது உள்ளே போட்டுற வேண்டியது தான். இதுக்கு நம்ம வடை மேக்கிங் மிஷின்லாம் தேவையில்லைங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம நல்லா சாஃப்டாக இருக்கும். அரிசி மாவு போட்டிருக்கதால மண்ணியே கட்டாதுங்க. தொண்டையை அடைக்கிற மாதிரி இருக்கும் பாருங்கள் வடை ஆறிட்டா, அதை மாதிரிலாம் இருக்காது. இதில் நம்ம சோடாப்பு சேர்க்கல. எங்களுக்கு கொஞ்சம் கலராக இருந்தால் தான் பிடிக்குங்க. அதனால் நான் கொஞ்சம் செவக்க விட்டு எடுக்கிறேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அதை மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் பரட்டி போட்டு வடை வெந்ததும் எடுத்துட வேண்டியதான். ரொம்ப ஈஸிங்க. இதில் நம்ம அந்த தட்டுற விதம் இருக்குது பாருங்கள், அதுதான் அந்த வடை புஃப்னு உப்பி வர்றதுக்கு காரணம். கடையில் ஆனால் சோடாப்புலாம் அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. நம்ம அப்படிலாம் யூஸ் பண்ணலை. இதை மாதிரி கையில் மாவு ஒட்டாமல் இருக்கும். தண்ணியில் நீங்கள் தொட்டு தொட்டு வடையை தட்டி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த சாஃப்ட்னஸ் குறையாது. மேலே கிறிஸ்பியாக இருக்கும். செம்ம சாஃப்ட் அண்ட் கிறிஸ்பான வடை ரெடி ஆகிடுங்க. மெது வடை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு கருப்பு உளுந்து போட்டால் தான் இப்படி இருக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாதுங்க. நீங்கள் என்ன உளுந்து யூஸ் பண்ணுறீங்களோ அதை போட்டுக்கலாம். கருப்பு உளுந்துனா ஒரு 2 மணி நேரம் ஆகும். இங்கே பாருங்கள் வடை எப்படி இருக்குன்னு, பஞ்சு மாதிரி இருக்குங்க. செம்ம சாஃப்டாக இருக்கும். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் செஞ்ச விதத்தில் சூப்பரான மெதுவடை ரெடி.